சிலப்பதிகாரம் வழக்குரை காதை தான் பார்க்க போகிறோம். ஐம்பெருங்காப்பியங்களில் முதலாவதாக வைத்து போற்றக்கூடியது தான் சிலப்பதிகாரம். இதனுடைய ஆசிரியர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என 3 காண்டங்களையும் 30 காதைகளையும் உடையது. வழக்குரை காதை மதுரை காண்டத்தில் வருது. முன்கதை சுருக்கத்தை பார்த்துடலாம். கோவலனும் கண்ணகியும் புகார் நகரில் பெரு வணிகர் குடியில் பிறந்தவர்கள். இருவருக்கும் திருமணம் நடந்தது. ஆண்டுகள் சில கழிந்தன. புகாரின் கணிகையான மாதவியிடம் கோவலன் மயங்கி தன் மனைவியை மறந்தான். ஆண்டுகள் பல கழிந்து போயிற்று. கானல் வரி பாடல் தந்த ஊடலால் கோவலன் மாதவியை பிரிந்தான். தன் மனைவி கண்ணகியுடன் மதுரைக்கு பிழைப்பு தேடி சென்றான். அவளது கார் சிலம்புகளுள் ஒன்றை விற்கப் போனான். பாண்டிமாதேவியின் சிலம்பினை திருடியிருந்த பொற்கொல்லன் அதனை தனக்கு சாதகமாக்கி கொண்டான். அரசனிடம் சென்று திருட்டு பழியை கோவலன் மீது சுமத்தினான். அரசியின் சிலம்பு கள்வனின் கையில் இருந்தால் அக்கள்வனை கொன்று அச்சிலம்பை கொண்டு வரும்படி காவலருக்கு கட்டளையிட்டான் பாண்டியன். கோவலன் கொல்லப்பட்டான். ஆயர் சேரியில் இருந்த கண்ணகிக்கு அச்செய்தி தெரிய வந்தது. பொங்கி எழுந்த கண்ணகி கதிரவனிடம் உண்மையை தெரிவிக்கும்படி கேட்டாள். கோவலன் கள்வன் இல்லை எனவும் மதுரை தீயினால் அழியும் எனவும் கதிரவன் சொன்னான். மற்றொரு சிலம்புடன் மதுரையின் வீதியில் சென்று தன் கணவனின் உடலை கண்டாள் கண்ணகி. அவளை இருக்கும்படி கூறிவிட்டு வானுலகம் சென்றான் கோவலன். நடந்தது மாயமோ என்று மருண்டாள் கண்ணகி. இனி எங்கு சென்று என் கணவனை தேடுவேன்? என்னுடைய கடும் சினம் தணியாமல் என் கணவனை சென்றடைய மாட்டேன். தீவேந்தன் தன்னை கண்டு இக்கொலைக்கான காரணத்தை கேட்பேன் என்று பொங்கி எழுந்தாள். புகார் நகரிலே தான் கண்ட தீய கனவினை நினைத்து கண்களில் நீர் சோர நின்றாள். அப்படியே மன்னனின் அரண்மனை வாயிலை அடைந்தாள். கோப்பெருந்தேவி ஒரு தீய கனவு கண்டா. அந்த கனவை தோழிகள்கிட்ட சொல்லிட்டு இருக்கா. தோழி, நம் மன்னனது வெண்கொற்ற குடையும் செங்கோலும் கீழே விழ அரண்மனை வாயிலே நிலை பெற்று அசையும் மணியின் ஓசையை நான் கனவிலே கண்டேன். எண் திசையும் அதிர்ந்தது. சூரியனை கருமேகங்கள் மூடி இருள் கவ்வ கண்டேன். பகலிலே எரி நட்சத்திரங்கள் எரிந்து கீழே விழவும் இரவிலே வானவில் தோன்றவும் கண்டேன். என்ன நடக்கப் போகிறதோ தெரியவில்லை. எனக்கு கலக்கமாக இருக்கிறது என்று தோழிகளிடம் கூறினாள். தோழிகள் பாண்டிமாதேவியின் கலக்கம் தீரும்படியாக பலவாறு புகழ்ந்தனர். ஒளிவிட்டு எரியும் அழகிய கலன்களையும் அழகிய கண்ணாடி, புத்தாடை, பட்டாடை, நூலாடை உடுத்திய அழகிய வண்ண பொடிகளை கையில் வைத்திருந்த மகளிர், பற்பல வண்ண மணமிக்க பொடிகளை கையில் வைத்திருந்த பெண்கள், கவரி வீசுபவர்கள், தூபம் போடுபவர்கள், மணமிக்க அழகிய மலர் மாலைகளை சூடியவர்கள், அரண்மனை காவல் காக்கும் பணியில் ஈடுபடும் குட்டையான கூன் விழுந்த ஊமைகள், நரை விழுந்த நல்ல கூந்தலை உடைய முதுமகளிர் அனைவரும் இந்த உலகத்தை காவல் காக்கும் பாண்டியனுடைய பெருந்தேவி நீ நீடு வாழ்க என வாழ்த்தினர். அவர்கள் எவ்வளவுதான் நல்ல வார்த்தைகளை சொல்லி வாழ்த்தினாலும் தான் கண்ட கனவு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியமையால் எப்படியாவது அரசனிடம் சொல்ல வேண்டும் என்று விரைந்து அரசவையை அடைந்து தன் கணவனாகிய பாண்டி நெடுஞ்செழியனிடம் தான் கண்ட கனவினை விவரிக்கிறாள். அதாவது, நம் வாயிலின் முன்னால் இருந்த மணி ஒலித்து கொண்டே இருக்கிறது, எண் திசையும் நடுங்குகிறது, உங்களுடைய செங்கோல் வளைந்து வெண்கொற்ற குடை கீழே விழுகிறது, வானில் பகலிலே சூரியனை இருள் மறைக்கிறது, இரவிலே வானவில் தோன்றுகிறது, எரி நட்சத்திரங்கள் பகலிலே வீழ்கிறது, இவையெல்லாம் இயற்கைக்கு முரணாக இருக்கிறது, எனவே எனக்கு கலக்கமாக இருக்கிறது என்று தான் கண்ட கனவினை அரசனிடம் கூறிக்கொண்டிருக்கும் போது கையில் ஒற்றை சிலம்புடன் தலைவிரி கோலத்துடன் கண்களில் சீற்றமும் கண்ணீரும் சிந்த வெறி பிடித்தவள் போல வாயிலில் கண்ணகி வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. அங்கு நின்ற வாயில் காப்பவனை நோக்கி அவள் சினத்தோடு பேசினாள். வாயிலோயே வாயிலோயே, அறிவும் அறநினைவும் முற்றிலும் அற்றுப்போன நெஞ்சத்தை உடையவனும் அரச நெறியில் தவறியவனும் ஆகிய பாண்டியனுக்கு வாயிலோயே, அரசன் கவர்ந்து கொண்ட சிலம்பிற்கு இணையான பரலுள்ள சிலம்பு ஒன்றினை தாங்கிய கையினளாய் கணவனை இழந்த ஒருத்தி வாயில் முன்னால் வந்துள்ளாள் என்று அரசனுக்கு அறிவிப்பாயாக என்று கூறுகிறாள். வாயிற்காவலன் அரசவையில் வீற்றிருந்த மன்னனிடம் சென்றான். முதலில் மன்னனை வாழ்த்துவது மரபு. எனவே மன்னனை வாழ்த்த தொடங்குகிறான். வாழ்க எம் கொற்கை வேந்தே வாழ்க, தெற்கில் உள்ள பொதிய மலையின் தலைவனே வாழ்க, செழியனே வாழ்க, தென்னவனே வாழ்க, பழிதரும் வழியில் நடவாத பஞ்சவனே வாழ்க என்று கூறிவிட்டு கண்ணகியின் தோற்றப்பொலிவினை அழகாக எடுத்துரைக்கின்றான். மகிடாசுரனது குருதி சிந்தும் கழுத்துடைய பிடரியை பீடமாக கொண்டு ஏறிய கொற்றவையும் அல்லள், 7 கன்னியர்களுள் இளையவளாகிய பிடாரியும் அல்லள், சிவனை நடனமாட செய்த பத்திரகாளியும் அல்லள், தீரா பகைமை கொண்டவள் போலவும் மிக்க சினம் கொண்டவள் போலவும் பொற்சிலம்பு ஒன்றை ஏந்திய கையினை உடையவளாய் கணவனை இழந்த ஒருத்தி வாயிலில் வந்துள்ளாள். இவ்வாறு பாண்டிய மன்னனிடம் வாயில் காவலன் தெரிவித்தான். பாண்டிய மன்னன் அவளை உள்ளே அனுப்ப அனுமதி கொடுக்கிறான். உடனே கண்ணகியும் அரசவைக்குள் நுழைகிறாள்.
கண்ணகி அரசனை நெருங்கினாள். அவனும் நீர் பெருகும் கண்களை உடையவளாய் என் முன் வந்திருப்பவளே, இளங்கொடி போன்றவளே, யாரோ நீ என்று அவளிடம் கேட்கிறான். இவ்வாறு கேட்ட மன்னனை நோக்கி கண்ணகி பின்வருமாறு கூறுகிறாள். உண்மையை ஆராயாத மன்னனே, உன்னிடம் கூற வேண்டிய குறை ஒன்று உடையேன். இகழ்தல் இல்லாத சிறப்புடைய தேவர்களும் வியக்குமாறு ஒரு புறா அடைந்த துன்பத்தை போக்கியவன் சிபி என்பவன். மேலும் அரண்மனை வாயிலில் கட்டியுள்ள ஆராய்ச்சி மணியின் நாக்கு அசையவும், ஒரு பசுவின் கடை கண்ணிலிருந்து வழிந்த நீர் தன் உள்ளத்தை சுடவும், தான் பெறுவதற்கு அரிய மகனை தேர் சக்கரத்திலிட்டு கொன்றவன் மனுநீதி சோழன். இத்தகைய மன்னர்களால் மிக்க புகழுடையதோர் புகார் நகரமே எனது ஊர். அங்கு குற்றமில்லா சிறப்பும் புகழும் விளங்கும் பெருங்குடியை சேர்ந்தவன் மாசாத்துவான் என்ற வாணிகன். அவனுடைய மகனாக பிறந்து வாழ்வதற்காக பொருள் ஈட்ட வேண்டி முற்பிறவியில் செய்த தீவினை துரத்தியதால் வீரக்கழல் அணிந்த மன்னனே, உனது நகரில் புகுந்து இவ்வூரில் எனது கால் சிலம்பை விற்க முற்பட்ட போது உன்னால் கொலையுண்ட கோவலனது மனைவி நான், கண்ணகி என்பது என் பெயர் என்று கூறுகிறாள். அதற்கு பதிலாக பாண்டிய நெடுஞ்செழியன், தெய்வ பெண் போன்றவளே, கள்வனை கொல்லுதல் கொடுங்கோலாகாது, அது முறை தவறாத அரச நீதியே ஆகும் என்று அமைதியாக கூறினான். தன்னுடைய கணவனை ஆராயாமல் கொன்றது மட்டுமின்றி அமைதியுடன் தன்னம்பிக்கையோடு அரசன் பேசுவதை கேட்டு கண்ணகி மனம் கொதித்தாள். நல்ல நெறியில் செல்லாத கொற்கை வேந்தே, என் கார் பொற்சிலம்பு மாணிக்கத்தை பரல்களாக உடையது என்றாள். கண்ணகி கடுஞ்சொற்களால் தன்னை திட்டினாலும் மன்னன் தடுமாற்றம் கொள்ளவில்லை. தேன் போன்ற மொழியால் உரைத்த சொற்கள் சரியானவை. எம்முடைய சிலம்பு முத்துக்களை பரல்களாக உடையது. இவ்வாறு தெளிவாக அறிவித்தான் பாண்டியன். கோவலனிடம் கைப்பற்றிய சிலம்பை தரும்படி வாங்கி அதனை கண்ணகியின் முன் வைத்தான். தான் அணியும் அந்த அழகிய கார் சிலம்பை கண்ணகி உற்று நோக்கினாள். பாண்டிமாதேவியின் கார்ச்சிலம்பும் இவளுடைய கார்ச்சிலம்பும் அழகிய வேலைப்பாடுகளுடன் ஒன்று போலவே இருந்தது. என்ன ஒரு சிறு வித்தியாசம் என்றால், அதில் உள்ள பரல்கள், கண்ணகியினுடைய கார்ச்சிலம்பில் உள்ள பரல்கள் மாணிக்கத்தால் ஆனவை. கோப்பெருந்தேவியினுடைய கார்ச்சிலம்பில் உள்ள பரல்கள் முத்துக்களால் ஆனது. உடனே கண்ணகி தன்னுடைய கணவன் கோவலனிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த கார்ச்சிலம்பை வாங்கி அரசன் முன்னால் மிக கோபத்தோடு வீசி எறிகிறாள். அந்த சிலம்பு இரண்டாக உடைந்து அதன் உள்ளிலிருந்த மாணிக்க பரல்கள் அப்படியே பாண்டிய மன்னனின் வாயருகே தெரித்தது. உண்மையை உணர்ந்து கொண்டான் பாண்டிய மன்னன். தவறு செய்துவிட்டோமே என்று வருந்தினான். நானே கள்வன், ஆராயாமல் பொற்கொல்லன் சொல்லியதை கேட்டு கோவலனை கொன்று விட்டோமே என்று வருந்தினான்.
இதுவரை என் குலத்தில் யாரும் தவறாக தீர்ப்பு கூறியது இல்லை. முதன் முதலாக நான் தவறாக தீர்ப்பு கூறி என்னுடைய குலத்திற்கு இழுக்கு சேர்த்து விட்டேனே என்று வருந்தினான். அப்படியே மயங்கி சாய்ந்து வீழ்ந்தான். தன் கணவன் வீழ்ந்ததைக் கண்டு கலங்கிய பாண்டிமாதேவி கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல்லை என்று அவனது திருவடிகளை வணங்கி அவளும் அவன் மீது விழுந்து இறந்தாள். தலைவிரி கோலமாக அழுத கண்களோடு கையில் ஒற்றை சிலம்புடன் மிகுந்த கோபத்தோடு என்ன செய்வது என்று தெரியாமல் வாயிலை விட்டு வெளியேறிய கண்ணகி மதுரையை எரியூட்ட செய்துவிட்டு அப்படியே நடக்கிறாள். நடந்து 14 நாட்கள் கழித்து சேர நாட்டில் குருந்த மரத்தடியில் நிற்கிறாள். 14 நாட்கள் கழித்து கோவலன் வானவர் புடைசூழ வந்து அவளை அழைத்து செல்லும் காட்சியை அங்கிருந்த மலைவாழ் மக்கள் பார்த்து சேரன் செங்குட்டுவனிடம் கூற அவன் ஆச்சரியப்பட்டு போகிறான். அந்த கதையை அப்படியே இளங்கோவடிகள் எழுதுகிறார். அதுதான் சிலப்பதிகார காப்பியமாக உருவாகிறது. வழக்குரை காதை இத்தோடு நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.